நான் பார்த்தாலே ட்ரக்ஸ் வியாபாரி இவர் யார், மஸ்ஜித் சம்பளம் தலைவரா, கோயிலவத்தை பிரச்சனைக்கு இவர் யார், இவர் பேச.
அந்த
பள்ளியில் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னால் ஒரு நிர்வாகம் இருந்துச்சு. அந்த நிர்வாகத்தை பொறுப்புதாரிகள் பேர் சொல்ல விருப்பப்படலை, யாருடைய பேர் சொல்ல. புதிய நிர்வாகம் என்ன செய்யுது, பழைய நிர்வாகத்தில் உள்ள வைக்கிறாங்க.
விருப்பப்படல.
அந்த ரெண்டு பேர் ஸ்கூலில் அவங்கள்ட்ட கணக்கு வழக்கு கேட்குறாங்களாம். இந்த ஸ்கூலில் வர கணக்கு, ஏன்னா பள்ளியால் தண்ணி கொடுக்குறாங்க, கரண்ட் கொடுக்குறாங்க, இதெல்லாம் நாங்கள் தாரோம். அப்போ இந்த பள்ளி கணக்கு வழக்கு போகணும். காரணம், நீங்கள் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, பள்ளி நிர்வாகத்தை இதுதான். இப்போ நீங்கள் நிர்வாகத்தில் இருக்கீங்க, இந்த ஸ்கூலில் நிர்வாக பள்ளிக்கு இதில் எல்லா புகழும் அல்லாவுக்கே. நான் முகமது ஃபெரோஸ், கொலன்னா பள்ளி செக்ரட்டரியாகவும் கொலன்னா மஸ்ஜித் சம்பந்த பொறுப்பாக அமைக்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு முக்கியமான முக்கியமான ஒரு பதிவை வைக்க வேண்டிய தள்ளப்பட்டிருக்கிறேன். நான் பதிவு இதை பற்றி போடக்கூடாது, தேவையில்லை, பொறுமையோடு இன்டர் அல்லாட்ட எல்லாம் பாலம் சாட்டிட்டு இருப்பினும் போட வேண்டிய நிலைமைக்கு வந்துச்சு. என்ற சில நண்பர்கள் முக்கியமானவங்க கேட்டதன் காரணமாக சரி போடுவோம். என்னண்டா, இன்றைக்கு தேதி இருபத்தி அஞ்சு ஞா ஞாயிற்றுக்கிழமை ஒரு மணிக்கு டேக்கு டைம் வைக்கும். கடந்த ரெண்டு மூணு நாளாக ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் டிக்டாக்லேயும் என்னோட ஃபோட்டோ போட்டு என்ன ஒரு மோ மோசமான நிலைமையை சில வார்த்தைகளை கொஸ்டின் பண்ணி போட்டுக்கிறாங்க. நான் பார்த்தாலே ட்ரக்ஸ் வியாபாரி இவர் யார், மஸ்ஜித் சம்பளம் தலைவரா, கோயிலவத்தை பிரச்சனைக்கு இவர் யார், இவர் பேச என்று சொல்லி நான் ஒரு ஃபோட்டோவை போட்டுக்காங்க. அதே போல் நேற்று முதல் அது ஒரு வீடியோவும் போட்டு அரசியல்வாதியெல்லாம் இவர் கண்ட்ரோல் பண்ணுறார், இவர் சல்லியை கொடுத்து கொண்டு இவருக்கு என்ன தேவை, இவருக்கு மேலே கொலன்னாவை மஸ்ஜித் சம்பளம் எதுவும் செய்யலை, இவரை மீறி போவே இல்லை, அப்படி ஒரு அப்படி போனால் அவங்கள இவர் வார்ன் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு ஒரு போட்டதாக எனக்கு சொல்லி அந்த வீடியோ வந்துச்சு. நான் ஃபுல்லாக பார்க்கல, எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் வந்து டிக்டாக் பா பார்க்குறதும் இல்லை, யூடியூப் பார்க்குறதும் இல்லை. என்ன பள்ளி மேலே வேலை செஞ்சுட்டு போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அது அப்படி இருக்கக்குள்ள இனி என்னன்னு கேட்டால் கொஞ்சம் கவலையான விஷயம் என்னடா, இது போட காரணம் என்னன்னு நாங்கள் தெளிவு கொடுக்க அவசியமே எல்லாரும் தெரியும். கோயிலவத்தையில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி அதுக்கு உண்டான வேலையை தான் அவங்க செஞ்சுக்கிறாங்க. ஹை, யார் செஞ்சாலும் எனக்கு தெரியும், அல்லாஹ் தான் அறிஞ்சான். அந்த செஞ்சவங்களும் அல்லாஹ் போதுமானவன். நான் பதுவா செய்யல, யாருக்கும் பதுவா செய்ய அனுமதி இல்லை. ஆனால் மனசு நொந்திக்கும் வேதனை இருக்குது. ஹைர், இனி அல்லாஹ் அல்லத்தை அறிஞ்சவன் எல்லாத்தையுமே. ஓகே, நான் இப்போ சப்ஜெக்டுக்கு வாரம். இதை ஏன் போட்டாங்கன்னு எங்களுக்கு விளங்குற மாதிரி பார்த்தா, இந்த கோயிலவத்த ஜும்மா பள்ளி அங்கே ஒரு ரெண்டாயிரம் குடும்பங்கள் போலிக்கிறாங்க. ஒரு அங்கேயும் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி எட்நூறு மக்கள் வறிய மக்கள் வாழ்கிற குடும்பங்கள் இருக்கிறாங்க, நோம்பு நாட்கள் வாழ்றவங்க இருக்கிறாங்க. அந்த பள்ளியில் இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னால் ஒரு நிர்வாகம் இருந்துச்சு. அந்த நிர்வாகத்தை பொறுப்புதாரிகள் பேர் சொல்ல விருப்பப்படலை, யாருடைய பேர் சொல்ல விருப்பப்படலை, நிர்வாகிகளோட பேரை ஏதாவது நல்ல இல்லை தேவைப்பட்டால் சொல்கிறேன். அவங்களோட எங்களுக்கு சம்மந்தம் இருந்துச்சு பள்ளி விஷயமா. நான் மஸ்ஜித் சம்பவம் பொறுப்பில் சுற்றி அந்தந்த பள்ளி விஷயத்த அந்த அவங்களோட ப்ரோக்ராம் எங்களை அழைப்பாங்க, நாங்களும் போவோம். அது போல் இதில் அவங்கள கந்தில் கொடுப்பாங்க பள்ளியால், அதுக்கு நாங்கள் போவோம், இன்வைட் பண்ணி இப்படி போச்சு. பள்ளியுடைய சோசியல் ஒர்க் அவங்க செய்வாங்க, நாங்களும் போவோம். அந்த காலகட்டத்தில் அப்படி நடந்து குடிக்கக்குள்ள அவங்களோட நிர்வாகத்தில் ஒரு ஒரு பிரச்சனை, நிர்வாகத்தில் ஒரு இது இருந்துச்சு. நிர்வாகம் ஒரு பத்து வருஷம் முதல் ஒரு பாடசாலை ஒன்று ஏற்பாடு பண்ணால் ப்ரைவேட் ஸ்கூல் உண்டு. அது பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த நிர்வாகம் மூலமாக பள்ளிக்கு வெளியே ஒரு இடம் எடுத்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் எல்கேஜின்னு கிரேட் டென் மட்டும் நினைக்கிறேன் நான் செஞ்சுட்டு மிஸ் பாடசாலை உண்டு. அந்த பாடசாலை விஷயமாவும் நாங்கள் பேசிக்கிறோம், பிடிச்சிக்கிறோம். அவங்களோட பாடசாலை டெவலப் ஆக டெவலப் பண்ணி நல்லா செய்கிறதுக்கு எங்களை அழைச்சிக்கிறாங்க. நாங்களும் பேசிக்கிறோம். ரெண்டு ஒரு மஷூராக்கு நாங்களும் அந்த கட்டத்தில் எல்லாரும் நல்லா செய் செய்வோம் இன்ஷா அல்லாஹ் ஒரு மஷூரா பண்ணினோம். அது இருக்க போல் அது காணி வலசை பார்த்தோம், பிடிச்சோம், சரியான முறை ஏற்பாடு இல்லை, கிடைக்கல. அதுக்கு பிறகு என்னாச்சு, இவங்க அந்த ஜாராண்ட பம்ப்ளாஸ் பிறகு ப்ரைவேட் ஸ்கூலுக்கெல்லாம் கொஞ்சம் இஷ்யூ வந்துச்சு. அதனால் அந்த ஸ்கூலை இப்போ அவங்க செய்யணுன்ற கடலில் இடமும் இல்லாதனால பள்ளி உள்ள கோயில கோயிலத்த பள்ளி க பள்ளி வளாகத்துள்ள சைட்டில் அந்த ஸ்கூல் செஞ்சாங்க. அப்படியே கொஞ்சம் போகல என்ன செஞ்சாங்க, பள்ளியோட உள்ள ஒரு காணியில் ஸ்கூலில் நார்மலாக கட்டினாங்க, ஒரு ஹோல் ஒன்றுமா கட்டி ஸ்கூல் நடத்தினாங்க. இந்த வறிய பிள்ளைகள் படிக்கணும் கட்டாயமாக உண்மைதான் டெம்பரரியாக செஞ்சாங்க. ஆனால் பெரிய பின்னால் இந்த நிர்வாகம் முடிஞ்ச மக்களால் புதிய நிர்வாகம் வேணும் என்று தேவைன்னு படக்குள்ள புதிய நிர்வாகத்தை ஏற்பாடு பண்ணி புதிய நிர்வாகத்தில் பழைய ரெண்டு பேரும் போட்டாங்க. இப்போ பழையவங்க தாரும் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு அப்ஜெக்ஷன் வந்திக்கு போலன்னு சொன்னாங்க. அப்படி ஈக்குவலும் ரெண்டு பேரும் போட்டாங்க. மாஷால்லா அவங்களும் சேர்ந்து நிர்வாகத்தை செஞ்சுட்டு போகிறாங்க. அப்படி ஈக்குவலாக அவங்க சொல்கிறாங்க, இந்த ஸ்கூல் செய்கிறவங்களும் பழைய நிர்வாகம் தான் செய்யுது, புதிய நிர்வாகத்துக்கு சம்பந்தம் இல்லை. அப்படி ஈக்குவலாக புதிய நிர்வாகம் என்ன செய்யுது, பழைய நிர்வாகத்தில் உள்ள ஈக்குவலாக அந்த ரெண்டு பேர் ஸ்கூலில் அவங்கள்ட்ட கணக்கு வழக்கு கேட்குறாங்களாம். இந்த ஸ்கூலில் வர கணக்கு ஏன்னா பள்ளியால் தண்ணி கொடுக்குறாங்க, கரண்ட் கொடுக்குறாங்க, இதெல்லாம் நாங்கள் தாரோம். அப்போ இந்த பள்ளி கணக்கு வழக்கு போகணும். காரணம் நீங்கள் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, பள்ளி நிர்வாகத்தை இதுதான். இப்போ நீங்கள் நிர்வாகத்தில் இருக்கீங்க, இந்த ஸ்கூலில் நிர்வாக பள்ளிக்கு இதில் பள்ளியோட சேர்ந்து செய்யுங்க என்று தான் ரிக்வெஸ்ட், கணக்கு வழக்கையும் தாங்க. அப்போ அது கேட்டனால அவங்க சொல்கிறாங்க, அதில் வந்த முரண்பாடு, கருத்து முரண்பாடில் அவங்க வக்ஃபு போர்டு போயிட்டு இந்த நிர்வாகம் புதிய நிர்வாகம் சரியில்லைன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து வக்ஃபு போர்டில் கேஸ் போயிட்டு கொண்டிருக்குது சொல்லி. அப்போ அவங்களுக்கு இப்படி இருக்கிற வக்ஃபு போர்டு ஒரு கேஸ் ஒண்டிக்குள்ள அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. வக்ஃபு போர்டு வந்து தான் புதிய நிர்வாகத்தை முன்னின்று நடத்திக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு கம்ப்ளைண்ட் போனால் அவங்களுக்கு அது கொடுக்கல, அந்த கட்டத்தில் அவங்க இருக்கிறாங்க. அப்போ புதிய நிர்வாகம் செஞ்சு கொண்டு போகுது. ஆனால் அந்த ஸ்கூல் பிரச்சனை முடியுதில்லை. அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு போங்க, இது கபூரடி காணி. காரணம் என்ன, அவங்க ஸ்கூல் செய்கிற காணி வந்து அந்த காலத்தில் கபூரடிக்கு வாங்கப்பட்ட காணி சல்லி சேர்த்து கபூரடி தான் வாங்கப்பட்ட அவங்களோட ஆதாரம் அவங்களோட கையில் பொஸ்த மொழிக்கு போல சல்லி தார் தார் கொடுத்துன்னு சொல்லி அதை பழைய நிர்வாகம் ஒத்துக்கொள்கிறாங்க மாதிரி இருக்குது. ஓ, இது கபூரடி காணி தான் சொல்லி அவங்களும் தொடர்ந்து அங்கே இருந்து செய்ய ஐடியா இல்லை. அவங்களுக்கும் வெளியே போத்தான் பழைய நிர்வாகத்தையும் இருக்குது. சந்தர்ப்ப சூழ்நிலை வரக்காட்டி அவங்களும் பார்க்க முடியும். இருப்பினும் புதிய நிர்வாகம் சொல்லி நீங்கள் உங்களோட கணக்கு தாங்க, இல்லாட்டி ஒரு முறையாக வாங்கன்னு கேட்குறாங்க. இப்படி பேச்சு கொடிகள் தான் ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு இது ஒரு மஷூரா பண்ண வக்கு போர்டில் பேச்சு கொடிகள் மஸ்ஜித் சம்மோனத்துக்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த விஷயமா கொஞ்சம் வந்து நீங்கள் முன்னுக்கு வந்து பேசுங்க. மஸ்ஜித் சம்மந்தம் நாங்கள் தான் தெரோசா நான் பொறுப்புலைக்கும் இன்னும் எங்கள் ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு மஸ்ஜித் சம்மந்தம் தான் இதை பேச எங்களுக்கு அந்த அனுமதியும் இல்லை. காரணம் மஸ்ஜித் சம்மந்தம் என்றது வந்து ஸ்கூல் பிரச்சனை, பள்ளியுடைய பிரச்சனை அனுமதி எங்களுக்கு தந்தி தந்தி தான் பேசுவோம். அப்படி ஒரு ஒஃபிஷியலாக எங்களுக்கு இல்லை. காரணம் மஸ்ஜித் சம்மந்தம் என்றது ஒரு ஒரு ஒஃபிஷியல் சம்பந்தமும் அல்ல. இவர் பள்ளி ஒன்றுனா மக்களால் அப்பாயின்மெண்ட் பண்ணி வக்கு போர்டு போயிட்டு அதை அப்பாயின்மெண்ட் தருவாங்க. இதே வக்கு மஸ்ஜித் சம்மேளனம் அப்படி இல்லை, பள்ளியெல்லாம் சேர்ந்து அமைச்சது. அப்படின்னா சிடிஎம்எஃப் கொழும்பு சிடிஎம்எஃப் நூற்றி எண்பது பள்ளி இருக்குது. அந்த பள்ளியெல்லாம் சேர்ந்து ஒரு மஸ்ஜித் சம்மேளனம். அது காரணம் என்ன, திறந்தைக்கு பள்ளி பள்ளி நிவாரணம் கொடுக்க வெள்ள ரத்தம் வந்தா கம்யூனிகேஷன் முடிக்குமே, அதுக்கு தான் ஒரு மஸ்ஜித் சம்மந்தமாக அதை செஞ்சு கொண்டு. ஆனால் எங்களுக்கு இல்லை, இது ஒரு விசாரிக்க எந்த அனுமதியும் எங்களுக்கு தந்து இல்லை. அப்போ நாங்கள் சொல்லி எங்களுக்கு எந்த அனுமதியும் இல்லை, விசாரிக்க மேலம் அது நீங்கள் நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லி அப்போ அதை அப்படியே அவங்களும் கைவிட்டாங்க. மீண்டும் எங்களுக்கு எங்கள் ஜவுஃபர் ஹாஜி அந்த பள்ளியில் தற்போதைய சேர்மன் அவங்க எங்கள்கிட்ட எங்களோட எங்களோட ஒரு ஃப்ரீடம் குரூப்னு குரூப் பண்ணிருக்கு. அதில் பல மக்கள் எல்லாரும் அரசியல்வாதி அவங்க எல்லாரும் மிக்க எங்களுக்கு இல்லை, இது ஒரு விசாரிக்க எந்த அனுமதியும் எங்களுக்கு தந்து இல்லை. அப்போ நாங்கள் சொல்லி எங்களுக்கு எந்த அனுமதியும் இல்லை, விசாரிக்க மேலம் அது நீங்கள் நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லி அப்போ அதை அப்படியே அவங்களும் கைவிட்டாங்க. மீண்டும் எங்களுக்கு எங்கள் ஜவுஃபர் ஹாஜி அந்த பள்ளியில் தற்போதைய சேர்மன் அவங்க எங்கள்கிட்ட எங்களோட எங்களோட ஒரு ஃப்ரீடம் குரூப்னு குரூப் பண்ணிருக்கு. அதில் பல மக்கள் எல்லாரும் அரசியல்வாதி அவங்க எல்லாரும் மிக்க நாங்களும் மிக்க உலமாக்கள் இருக்காங்க. ஒரு முந்நூறு பேர் இருக்கும். அதில் நாங்களும் அட்மின் ஆகிக்கிறோம். இன்னும் ரெண்டு மூணு பேர் அட்மின் ஆகிக்கிறாங்க. அந்த குரூப் ஒருத்தர் கேட் பண்ணார், எங்கள்கிட்ட கேட்டு ரைட் ஓகே நாங்களும் அனுமதி கொடுத்தோம். அப்படி போகல அந்த குரூப்பில் ஒரு கட்டத்தில் எங்கள் ஜவுஃபர் ஹாஜி எங்களுக்கு அந்த தற்போதைய ஸ்கூல் செய்யக்கூடிய ஒரு சகோதரர் சில கேள்விகளை வைக்கிறாரு பப்ளிக்காக. அதை நாங்களும் பார்த்தோம், எங்களுக்கு ஒன்றும் பேச இயலாது. வந்து அதே போல் ஜவுஃபர் ஹாஜி ஒரு கட்டத்தில் அதில் வாய்ஸ் கட் போட்டு அந்த குரூப்பில் அது இருக்க அந்த குரூப்பில் இருக்க அந்த வாய்ஸ் கட் பெரோசாஜி நீங்கள் மஸ்ஜித் சம்மந்தம் பொறுப்பாய்க்கிறீங்க, இந்த விஷயத்தை நீங்கள் முன்னுக்கு வந்து இதை முடிக்கிறது நீங்கள்லாம் வரணும் உட்காந்து பேசணும். எங்களுக்கு பதில் கொடுக்க நாங்கள் எங்களுக்கு அந்த பொறுப்பு இல்லையே, நாங்கள் இது அவங்களுக்கு கொடுத்தோமா இவருக்கு ஒன்றும் சொல்ல போடல. திரும்பவும் கேட்கிறாரு ஜவுஃபர் ஹாஜி எங்களுக்கு நல்ல தொடர்பு கொண்டு நல்ல முகபத்தொண்டி பல வருஷமாக நல்ல மனுஷன் சரின்னு சொல்லி நாங்கள் இந்த விஷயம் யோசிப்போம். ஜவுஃபர் ஹாஜி கால் பண்ணி கொஞ்சம் இருங்க, நாங்கள் யோசிக்கிறோம், அனுமதி இல்லை இப்படின்னு பார்ப்போம். அந்த கோயிலோத்த ஸ்கூல் தற்போதைய தலைவருக்கு நாங்கள் பேசுவோம். அவங்க தான் அவங்களோட பேச முஷா தற்போதைய தலைவர், அவங்களும் பேசுவோம். இப்படி இப்படி கேட்குறாங்க ஜவுஃபர் ஹாஜி ஸ்கூல் சேர்மன், நீங்கள் என்ன சொல்றீங்க? அவங்களும் சரி ஓகே பேசுவோம்ன்றாங்க. அப்போ இதே பேசுனா மஸ்ஜித் சம்மந்தம் தான் பேசல, எங்களுக்கு வந்து அனுமதி இல்லை. நாங்கள் ஒரு வேளை எனக்கு கொலன்னாவ பள்ளி தலைவருக்கு ஐவைஎம் அனிஃபை அவர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி இப்படி ஒரு பிரச்சனை வந்து பேசுவோமா, அவரும் பின்வாங்கிட்டார். இல்லை ஃபெரோஸ் எங்களுக்கு அனுமதி இல்லை, நாங்கள் பேசலாரு. நாங்களும் அதை விட்டுட்டோம். மீண்டும் வைக்கிறாங்க ரிக்வெஸ்ட். திரும்பவும் நான் மீண்டும் தலைவர்கிட்ட கேட்கிறேன் இப்படி பேசுவோமான்னு. அவர் சொன்னார் சரி ஓகே சரி வருமா, எனக்கு சரியா பேசிதான் பார்க்கணும்னு சொன்னேன். அப்புறம் நாங்கள் உட்காந்து கோயிலோத்த ஜும்மா பள்ளியில் ரெண்டு சாராரும் பழைய நிர்வாகமும் புதிய நிர்வாகமும் ஜவுஃபர் ஹாஜி கொலன்னாவ பள்ளியில் சிலரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். டிஸ்கஸில் கொஞ்சம் கொஞ்சம் சத்தமாக கொஞ்சம் மெதுவாக ஒரு மாதிரியாக ஃபர்ஸ்ட் மீட்டிங் முடிஞ்சு, ரெண்டாவது மீட்டிங் முடிஞ்சு, மூணாவது மீட்டிங் செஞ்ச முடியல, அது இல்லை ஒரு முடிவு வரல. அது போல் அப்படி கொஞ்சம் நின்றுச்சு. ஜவுஃபர் ஹாஜி அந்த எலெக்ஷன் காலம் தானே, அவங்க அதில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டாங்க. நாங்களும் சும்மா எங்களுக்கு சீரியஸாக எடுக்கல. பிறகு கடந்தது ஒரு வக்கு போர்டால ஒரு முடிவு கொடுத்தாங்க போல, புதிய நிர்வாகத்துக்கு நீங்கள் தொடர்ந்து இருங்க, ஸ்கூலும் தொடர்ந்து ஈக்கணும். ஸ்கூல் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு போல வெளியே போனாலும் வெளியே போவாங்க, இப்போ அவங்க செய்வாங்க. அஞ்சு மூணு வருஷம் சரி சரியா நீங்கள் இருக்கிற மாதிரி இருங்க, அடுத்த ஏஜிஎம் மட்டும். அவங்களும் அந்த சரியென்று அந்த அப்பாயின்மெண்ட் எடுக்க போகல. அவங்க சொல்கிறாங்க புதிய நிர்வாகம் எடுக்க போகல, இன்னொரு புதிய பதினோரு பேரை வக்குப் போர்டு நியமிச்சு வச்சு அதை கொடுக்குறாங்களா இவங்கள்ட்ட சொல்லி இந்த புதிய நிர்வாகம் பேச்சு அடிப்பட்டு எங்களுக்கு இந்த மெசேஜ் வந்துச்சு. இது வரைக்கும் எங்களுக்கு கைப்போடையில இது வக்குப் போர்டு சம்மந்தப்பட்ட விஷயம், எங்களுக்கு அனுமதி இல்லை. ஆனால் வக்குப் போர்டு எங்களுக்கு ஒரு தொடர்பு பண்ணி முகமத்தான் பலரும் அவங்கள்ட்ட கேட்டு அவங்க விஷயம் சொன்னாங்க, இப்படி தான் இப்படி தான் சொன்னா அப்படியான்னு நாங்களும் அதை அவர் முறை வந்து போகுதே, அது எங்களுக்கு அதில் போய் கையடிக்க இயலா. சரி, அது அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க, எங்களுக்கு அனுமதி இல்லை. முகமது கேட்டும் அவ்வளவுதான். பொண்ண பின்னர் வந்து இது அப்படி போயிட்டு கொண்டிருக்கிறது தான் எங்களுக்கு கோல் நடிகர் ஒரு சகோதரர் இந்த விஷயமா அவங்களுக்கு தெரியும், இதை கொஞ்சம் பேசி முடிக்கணும், என்ன செய்யறது? நான் சொன்னேன், ஓகே உங்களோட ஊரில் பேசுவோமான்னு கேட்குறாங்க. சரி வாங்கல பேசுவோம்னு நான் சொன்னேன். அப்புறம் அது எங்களோட ஊரில் இல்லாமல் வெளியே பேசுவோம்னு சொன்னாங்க. அது இருபத்தி ஓராம் தேதி நினைக்கிறேன், அஞ்சாம் மாதம். இப்போ நானும் ஜவுஃபராஜியும் வண்ணத்தி பூச்சியில் எலெக்ஷன் கேட்டு ஜவுஃபராஜியும் அந்த ஸ்கூல் சேர்மனும் அவர்கிட்ட அவரும் எங்களை இன்னும் ரெண்டு சகோதரரும் இருந்து பேசுனாங்க. டீ ஒரு டீ ஒன்று குடிச்சோன்னு பேசுவோம். டீ அவென்யூ பம்பளை பற்றி எங்கேயோ தான் குடிச்சோம். அங்கே சுகமான ஒரு பேச்சுக்கு வந்துச்சு. அந்த பேச்சில் ஜவுஃபராஜை நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணோம், ஜவுஃபராஜி இப்படி போனால் சமூகத்தை நாங்கள் பார்க்கணும், சுயநலத்தை பார்க்கல, நாங்கள் சமூகத்தை பார்த்து ஏதாவது முடிவு பண்ணுவோமான்னு கேட்டோம். அவரும் ஓகேன்றாரு. அப்படின்னா நாங்கள் ஏஜிஎம்னு போமா, புதிய ஒரு நிர்வாகத்தோட தேர்ந்தெடுத்து வக்கு போர்டை இன்ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து செஞ்சு அழகான முடிக்கலுமே. அவரும் அதுக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஓகேன்னு மறுநாள் செய்வோம்னு சொல்லி நாலு மணிக்கு கோயிலத ஜும்மா பல்ல டைம் கொடுத்தாரு. அவங்கள்ட்ட நாங்களும் வாரம் சொன்னோம். மறுநாள் சொ சொபுக்கு அதுக்கு முந்தி என்ன செய்தாங்க, என் ஃபோட்டோவை போட்டு இவர் தாரு இதை பேச கோயிலை வத்த இவர் பார்த்தாலையா, இவர் ட்ரக்ஸ் டீலரா, இவர் யாரு பள்ளியில் கண்ட்ரோல் பண்ணா இவருக்கு என்ன தேவைகள், அப்படி ஒரு தேவையில்லாத ஃபோட்டோ ஒன்று போட்டு என்னை கவலைக்குள்ளாக விஷயம் செஞ்சாங்க. இது என்னடா நான் பார்த்தேன், நேற்று தான் நல்லபடியாக பேசுறேன், இன்றைக்கு இப்படி போடுறாங்க. அப்போ நான் என்ன சந்தேகப்பட்டு கோயிலோத்த பள்ளின்னு பயில் கோயிலோத்த பள்ளி சம்பந்தம் கோயிலோத்த பள்ளியை பேசி இவர் தார், அப்போ தார் போட்டு நான் யோசி அங்கே இருந்தால் போடணும்னு நாங்கள் யோசிக்கணும். ஆனால் நாங்கள் யார்ட்டையும் சில பேர்ட்ட செல்லும் இப்படி தான் வந்து இங்கே இருந்தால் இப்போ யாரா போட்டிக்கணும் சொல்லி அதோட நாங்கள் மௌனம் ஆகிட்டோம். பிறகு அதுக்கடுத்த நாள் ஒரு வீடியோ போடுறாங்க வந்து என்னை பற்றி இவர் தான் போலீஸ்கா அந்த போலீஸ்காரோட மற்ற மினிஸ் அரசியல்வாதியோட எல்லாம் இவர் கையில் வச்சு இவர் சல்லி கொடுத்தோல் அவங்கள இவர் சொல்கிற இவர் சில விஷயத்த ஒரு ப பள்ளியோட விஷயத்தை ஸ்ட்ராங் பண்ணுறது இவர் இவர் நினைக்க வேண்டாம் செய்யறதுக்காக சல்லியை கொடு செய்கிறாரு. அப்படி இப்படி ஒரு போட்டிங்க எனக்கு வந்துச்சு. வீடியோ நான் மிச்சம் பாக்கியம் இல்லை. என்ன மனசாட்சி தான் பார்த்து நான் என்ன செய்ய அல்லாஹ்க்கு தெரியுமே, ஏதாவது சும்மா ஏதோ தேவைக்கு இந்த ஸ்கூல் பிரச்சனையை மாட்டி விடுவாங்க எல்லாத்தையும் கொண்டு வந்தேன்னு சொல்லி அது பள்ளியால் பள்ளியால் கோயிலோத்தை யாரோ செஞ்சுக்காங்க, செஞ்சு இப்போ திருப்பி விட்றாங்க, அரசியல்வாதிகளை போய் திருப்பி விட்றாங்க, இப்படி சல்லி கொடுக்காரு பிடிக்காரு எடுக்காரு, இந்த மாதிரி ஒரு தே தேவையில்லாத செகண்ட் கிளாஸ் வேலையை செய்யலாங்கன்னு எங்களுக்கு விளங்குது. இருந்தாலும் எங்களை மனசு தாங்காது என்ன இருந்தாலும் பொறுமையாக இருந்தோம். இதை போய் சில பேர் சொன்னாங்க சிஐடியில் கொடுங்க, க மற்ற வேலை பாறை கொடுங்க, ஆண்டு போனால் நாங்கள் சரி இன்ஷால்லா யோசிப்போமே செல்லம் அதை பற்றியும் சொல்லி என்ன இந்த அடிப்படையில் இதுக்கு இன்னொரு பதில் தாரு. இப்போ நாங்கள் அரசியல்வாதின்னு சொன்னால் எங்களோட ஏரியாவில் இருக்காங்க, மந்திரிகள் இருக்கிறாங்க, கொழும்புலையும் இருக்கிறாங்க.
இனி அவங்களோட கொலன்னாவ ஏரியாவுக்கு வருவாங்க எலெக்ஷன் கேட்க. அப்போ அவங்களோட நாங்கள் பள்ளியில் விஷயத்துக்கு பள்ளியில் ஒரு நாளும் எந்த அரசியல்வாதிகள்கிட்ட கொரோனா பண்ண அனுமதி கேட்டல, எங்களுக்கு வந்து மீட்டிங் வைக்கத்தான அவங்களுக்கு கேட்டல, நாங்களும் கொடுத்ததும் இல்லை. வெளியே ஹோல் பிடிப்பாங்க, இன்வைட் பண்ணுவாங்க, பள்ளியால் வாங்க கலந்து கொள்ள, நாங்கள் போறடா போகிறோம் இல்லை லைக்குது. அந்த இடத்துல போய் நாங்கள் எங்கேயும் போயிட்டு பள்ளி பள்ளியால் பேசுகிறோம், ஓட் போடுங்க, எங்கேயும் நாங்கள் செல்றது அதே சொல்ல அனுமதியும் இல்லை. மத்திய சமூகத்தால் நாங்கள் வந்தீங்க வெறும் போடுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். இண்டிவிஜுவலாக எனக்கு விருப்பம் வேண்டாம், இவரை விருப்பம் வேண்டாம், எனக்கு ஐ செல்லும். ஆனால் பள்ளியில் அது மனிதனோட உரிமைக்கு தான் ஐ செல்லும். அது நாங்கள் சில இடத்துல பேசிப்போம், பேசாம இருப்போம், அது வேறு. நான் பள்ளி எங்கேயும் யூஸ் பண்ண எங்கேயும் காட்டுங்க எங்களுக்கு இன்ஷா அப்படி நாங்கள் யூஸ் பண்ணுறோம் இல்லை. நாங்கள் அந்த முறையாக எழுமான மட்டும் நாங்கள் போகிறோம் வந்து. அப்போ இப்படியும் இல்லாத ஒன்று போட்டிக்கு வந்து இதெல்லாம் கவலை. இதுக்கெல்லாம் மெயின் காரணம் இந்த கோயிலை வச்ச ஸ்கூல்லையும் பள்ளியிலும் காரணம் தான். ஸோ இதனால இதை வச்சு தேவையில்லாத போடுற தயவு செய்து அல்லாஹ் போதுமானவன், நீங்கள் போடுறது போல உங்களோட விருப்பம். ஆனால் அல்லாஹ்க்கு நாளைக்கு பதில் செல்லணும். இஸ்லாம் செல்லுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஒரு மனிதன் மாகரம் அமானிதம் ஒரு ரகசியத்தை அவனுடைய இருந்தாலும் இல்லாட்டியும் அப்படி ஒன்று போட்டு உங்களுக்கு செய்யலாம். அப்ப இது போடுறது வந்து பேர் முஸ்லீம் ஆயிக்கும், களிமாவும் செல்லிப்பாங்க, விளப்பம் இல்லாமல் இருக்கும். இன்னும் வேகம் வந்தா ஒரு அரசியல்வாதி யாராவது அவங்களுக்கு கொடுத்தா இல்லை அரசியல் பின் தொலைப்பு இருந்தா அவங்களுக்கு விளங்காது. சமூகத்துல யார் நல்லவன் யார் கெட்டவன் பார்க்கணும், கெட்டவன் இருந்தாலும் போடே இல்லை. உதாரணம் சொல்றேன்னா அப்ப இவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு ஆர்டர் தந்தா அவங்க செஞ்சுட்டு போறேன். அது வாலிபர்கள் தான் இருப்பாங்க இந்த மாதிரி யூடியூப்ல அதை செய்யறவங்க வந்து அவங்கள்ட்ட கேட்டுக்கொள்றேன், உங்களோட தந்தா நல்லா யோசிங்க, உங்களோட தாய் தகப்பனுக்கு எங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது, இப்படியா அந்த விஷயத்த நீங்க சம்மோனத்தை வச்சு மக்களுக்கு என்ன ஏழுமான ரகசியமா இஹ்லாசா நீங்க பாருங்க. என் ஃபேஸ்புக்ல என்ன சில போட்டோகள் போட்டி பண்ணா அங்க எங்கேயாவது எங்கேயாவது யாருக்காவது நாள் பணம் கொடுக்குறது ஒரு வீடியோ போட்டீங்க பாருங்க. நீங்க நான் இவருக்கு கொடுக்கணும் போட்டோ போட்டு பாருங்க, நான் எங்கேயும் போட மாட்டேன். அது அஹ்லாக் இல்லை. ஒரு ஒருத்தர் போட்டோ கொடுக்கவே இல்லை. ஒரு அரசியல்வாதிகள் வந்து போட்டோ ஒன்றும் எடுக்க மாட்டேன். அப்படி எடுத்தாலும் சம்ம சந்தர்ப்பம் எடுக்கப்பட்டாலும் அதை ஃபேஸ்புக்கில் போட மாட்டேன். என்ன போட்டோ நான் போடுவேன், என் மனைவியோட போட்டோயும் போட மாட்டேன், பிள்ளையோட போட்டோவும் இல்லை என்னோட வந்து அவ்வளோதான். எங்கேயா வெளிநாட்டு போனால் போட்டோ ஒன்று போடுவேன் ஆசைக்கு, அவ்வளோதான். அதை தவிர நான் இஹ்லாஸ்னா இஹ்லாஸ் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இஹ்லாஸை நாங்கள் வெளியாக்கி இல்லை அவர் ஊக்கம் அடிக்கோ அவர் இன்னொருத்தர் செய்யணும்னு கொடுக்கறது போல எங்கேயும் அனுமதி இல்லை. அது அது நாங்கள் சில பேர் யார் செய்ய எங்களுக்கு ஐயம் தேவையில்லை. என்ன பற்றி நான் சொல்றேன், நான் தான் அதை ஃபாலோ பண்ணுறதும் இல்லை. அதே போல தான் நிறைய பேர் அதை செய்யறதும் இல்லை. ஒன்று ரெண்டு பேர் ஏதோ ஒரு நோக்கத்துக்கு நல்ல நோக்கம் செய்கிறாங்க வந்து அதை எங்களுக்கு தெரியும். பட் நான் என்ன பத்தி சொல்றேன் வந்து இந்த மாதிரி நான் போட்டதும் இல்லை, போட போறதும் இல்லை. இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போறேன். நான் வந்து எங்களோட பள்ளியில் இருக்காங்க, எங்களோட நிர்வாகிகள் ஆகிக்கிறாங்க, நாங்கள் பள்ளிகள் நிறைய செஞ்சுட்டு போகிறோம். எல்லாம் ரகசியமாக தான் சரி தலைமைத்துவத்தோட பள்ளி தலை எங்களோட பள்ளி பள்ளி தலைமைத்துவம் ஐவையம் அனீஃபாஜி அவங்களோட தலைமைத்துவம் இருபத்தி மூணு வருஷம் நாங்கள் பள்ளியில் சொல்லிக்கோம். மசூரோட நான் நிறைய வேலை அவங்க செய்கிறாங்க. பள்ளி தலைமைத்துவத்தில் எங்கே எங்கேயோ ரகசியமாக செய்கிறாங்க. இது போல் நாங்களும் அதை பின்தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு போகிறோம். இதுதான் எங்களோட வேலை. அப்படி இருக்கக்குள்ள நீங்கள் இப்படி ஒரு போடுறது வந்து மனசுக்கு ரொம்ப கவலை இருக்குது. அதனால் தயவு செய்து நான் பதினஞ்சு நிமிஷம் போல டைம் எடுத்த இந்த பதினஞ்சு நிமிஷம் மேலே பேசிட்டேன். எனக்கு பேச விருப்பம் இல்லை. அல்லாத பாரம் சாட்டிக்கு அவனுடைய முடிவு வார்த்தை சொணங்கும். இருப்பினும் அவசரப்படலாம். நான் யாரையும் ஏசியோ பேசியோ இவர் தான் செஞ்சேன்னு பேச சந்தேகப்படலாம். இவரா இவர் சந்தேகத்தை வச்சு நான் யாரையும் போடலுமா? அவர் இல்லையா இல்லை எப்படி இருக்கும்? அவர் உள்ள நொடு இருக்கும். இல்லை அவர் இருந்தார் நான் வேறத்துல போட்டுண்டா அது எப்படி இருக்கும்? அப்படின்னா அவர்கிட்ட தான் கால் பண்ணி கேட்கணும். இந்த அந்த நபருக்கு தகுதி தைரியம் இருந்தா இந்த பார் இப்படி இப்படி உன்னை பார்த்து போட்டிக்கு நீ இதுக்கு இப்படி செஞ்சியா இப்படி போட்டியா, ஒரு நல்ல ஒரு நண்பனா ஒரு முஸ்லீமா எதிரியா இருந்தாலும் இதை தான் கேட்கணும். அவர் கண்ட்ரிக்கு வந்தால் அப்ப அவருக்கு ஒரு சாம் கொடுக்க நாள் பண்ண கிடைக்குதோ இல்லை எனக்கு தெரியா, இப்படி போட்டா நல்லமா உங்களோட அரசியல் தேவைக்கு உங்களுக்கு செய்யணும்ன்றதுக்காக இப்படி மாட்டி மாட்டி விட்டுறது இது நல்லமா? யாரு செஞ்சாலும் தயவு செய்து யாருக்கும் செய்யாங்க. இது வந்து சமூகத்துக்கு நல்லம் இல்லை. தயவு செய்து இதை விலகிக் கொள்ளுங்க. அல்லாஹ் போதுமானவன். நான் அல்லாட பாரம் சாட்டிக்கிறேன். என்ன பதுவா செய்யல, அவங்களுக்கு புத்திய கொடு, அறிவை கொடு, தெளிவை கொடு, எல்லாருமே பொறுப்பு அல்ல. இதானே எப்பயுமே என்ன ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்க ஏதாவது நான் போடுறேன்டா சமுதாயத்தை நடந்தால் இப்படி தான் நான் பேசுவேன். யாரும் பதுவா செஞ்சு நான் பேசல. ஏன்னா ஒரு மூணு வருஷமா நான் எனக்கு பேசுவேன், இதை தான் பேசுவேன் ஒழிய யாரும் பதுவா செஞ்சு இந்த ஆள் இப்படி இந்த ஆள் இப்படி யாரும் விரல் நின்ற மாட்டேன். குத்தம் எங்களை மேலே கையை எங்கே தான் வைக்கணும், எனக்கு இப்படி நீச்சல் என்ன சுத்தப்படுத்தணும்னா அப்படின்னு ஒரு முயற்சியாக வாழ்றேன் நான். அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை முயற்சி அது முஸ்லீம் நான் அவ்வளோதான். என் செல்லும் ஜெசாக்க முல்லாக்க மேலும் தெளிவல் வேணும்டா என் நம்பருக்கு கால் அடிங்க. என்னை அலையிலும் நான் தாரன். ஜெசாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.